சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நம ஓம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11624, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, கார்த்திகை திங்கள் 30ஆம் நாள், பொது ஆண்டு 2024 டிசம்பர் 15 ஞாயிற்றுக்கிழமை, நிறநிலா பிற்பகல் 3:30 மணி வரை, மிருகசீரிஷம் விண்மீன் காலை 4 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 950வது திருக்குறள். உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழை செல்வான் என்று அப்பால் நாள் கூற்றே மருந்து. கார்த்திகை திங்கள் தேல் வடிவ விருச்சிக வீடு திருநின்றியூர். முதலாம் திருமுறை. நெறிகில் வரு பேராவகை நினையா நினைவொன்றை அறிவில் சமநாதருரை கேட்டும் மயராதே நெறிகில் அவர் குறிகள் நினையாதே நின்றியூரில் மறியேந்திய கையா நடி வாழ்த்தும் மது வாழ்த்தே. குன்றம் அது எடுத்தான் உடல் தோளும் நெறிவாக நின்றங்கொரு விரலாலுற வைத்தான் நின்றியூரை நன்றார்தரு புகழித் தமிழ் ஞானம் மிகு பந்தன் குன்றா தமிழ் சொல்லக் குறைவின்றி நிறைபொருளே நிறைபுகழே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர். ஏழாம் திருமுறை. மாவாய்ப் பிளந்தானும் மலர்மிசையானும் ஆவா அவர் தேடித் திரிந்தளம் வந்தார் பூவாந்தன பொய்கைகள் சூழும் துறையூர் தேவா உனை வேண்டிக் கொள்வேந்தவனெறியே. செய்யார் கமலம் மலர் நவலூர் மன்னன் கையால் தொழுது ஏத்தப்படும் துறையூர் மேல் பொய்யாத் தமிழ் ஊரன் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே. நிழற்கோள் திரு நாகேஸ்வரம். ஐந்தாம் திருமுறை. தூர்த்தந்தோள் முடிதாளும் தொலையவே சேர்த்தினார் திருப்பாதத்து ஒரு விரல் ஆர்த்து வந்துலகத்தவராடிடும் தீர்த்தர் போல் திருநாகேசரவரே. கண்ணப்பநாயனார் திரு கச்சி நம்பி போடிபாளையம் பழனியப்ப சுவாமிகள்.
சட்டமுனி, தட்சிணாமூர்த்தியார் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு அம்பர் மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய மாந்தலை வடிவ மிருகசீரிடம் விண்மீன் முதலாம் திருமுறை. மாசூர் வடிவு இன்னார் மண்டை உணல் கொள்வார் கூசாதுரைக்கும் சொல் கொள்கை குணமல்ல வாசார் பொழிலம்பர் மாகாளம் மேய ஈசா என்பார்க்கில்லை இடர்தானே. வெறிநீர் கொள ஓங்கும் வேணுபுரம் தன்னுள் திருமாமறைஞான சம்பந்தன் சேனார் பெருமான் வழி அம்பர் மாகாளம் பேணி உருகா உரை செய்வார் உயர்வார் நடைவாரே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 30. திரிவித உலகத்தர் இருதொரு ஞானி தேர்விடத்தென்று ஓரொன்றை உரைசெயில் பிரம வித்தையொத்தரிதோ என்றும் இவ்வுலகு உரைப்பதனால் அரிசொல் கீதையிலும் பிரமசாதகரி நாட்கே உளவருத்தம் என்பதால் பெரியதோர் வருத்தம் என மறை துணிந்து அப்பிரம நானென இருத்தலினே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. உளத்தால் உணர்ந்தேன் உடற்தளர்வை ஓடித்திரிந்த நிலை நீங்கி தளர்ந்தே நடையும் உளம் நடுங்க சாந்தலிங்கப் பெருமானே கிளந்தே எழும்பேர் அசையினும் கீழ்மை நீங்கப் பணிகின்றேன் அளத்தற்கரிய நின்பெருமை அறிந்து போற்றும் நிலை அருளே என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம்.